வாசக சுவாமிகள் திருவெம்பாவை பாடல் பனிரண்டு துயர்கிடன்தாடும் தீர்த்த நில்லை சிற்றம்பளத்தை தீயாடும் கூத்தணிவானோ குவளையமும் எல்லாமும் காத்தும் தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார் கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டாற்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் போர் பாதம் எத்தையேருஜுனை நீ ஆடலோர் பாடலின் பொருள் தோழியரே இப்பொழுது வாய்த்துள்ள பிறவி ஆகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மையை கொண்டவர் நம் திரு சிவபெருமான் பெருமான் அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும் இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும் பூக்களையுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பாதத்தை வணங்கி மகிழ்வோமாக திருச்சிற்றம்பலம் திரு உடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி